Baakiyalakshmi சீரியலை விட்டு நடிகர் விஷால் விலகுனதுக்கு இதுதான் காரணம்னு சொல்லி இனியா கேரக்டர்ல நடிக்கிற நடிகை நேகா மேனன் அவர்கள் சில ரகசியமான விஷயங்களை முதல் முறையா ரசிகர்கள் கிட்ட இப்போ சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னு இந்த வீடியோவை இப்போ நம்ம தெளிவா பார்த்துடலாம். விஜய் டிவில இப்போ ரொம்பவே விறுவிறுப்பா டெலிகாஸ்ட் ஆயிட்டு வர்ற சீரியல் தான் பாக்யலட்சுமி. இந்த சீரியல்ல எழில் கேரக்டர்ல நடிக்கிற நடிகர் விஜய் விஷால் சடனா சீரியலை விட்டு விலகிருக்காரு. அவரு சீரியலை விட்டு விலகுனதுக்கு சரியான காரணம் தெரியாதனால ரசிகர்கள் எல்லாம் சோசியல் மீடியால பாக்யலட்சுமி சீரியல்ல நடிக்கிறவங்க கிட்ட எல்லாம் தொடர்ந்து கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இதுக்கு நடிகை நேகா மேனன் அவர்கள் இப்ப பதில் சொல்லிருக்காங்க. அதுல என்ன சொல்லிருக்காங்கன்னா, விஷாலனா விலக போறாங்கன்னு எனக்கு இப்பதான் தெரியும், சும்மா விளையாட்டா சொல்றாங்கன்னு தான் நான் நினைச்சேன். ஆனா எபிசோட பார்த்ததுக்கு அப்புறம் தான் உண்மையாவே சீரியலை விட்டு விலகிட்டாங்கன்னு தெரியும். விஷாலனா எனக்கு சீரியல்ல மட்டும் அண்ணா இல்ல, என்னோட ரியல் லைஃப்லயும் எனக்கு அவர் அண்ணா மாதிரி தான் இருப்பாரு. அவங்க தான் எனக்கு லட்டுன்னு பேர் வச்சது. ஆனா இப்போ எல்லா ரசிகர்களும் லட்டு தான் கூப்பிடுறாங்க. நாங்க எல்லாரும் ரொம்ப க்ளோஸ், உண்மையான ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி தான் இருப்போம். இப்போ அதுல ஒரு ஆள் இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. பாக்யா அம்மாவுக்கு அப்புறமா விஷால் அண்ணாக்கு தான் சீன்ஸ் நிறைய இருக்கும். ஏன்னா விஷால் அண்ணா தான் இந்த சீரியலோட மெயின் ஹீரோ. இந்த சீரியலோட மெயின் ஹீரோன்றதால முன்னாடிலாம் அவங்களுக்கு எக்கச்சக்க சீன்ஸ் இருக்கும். ஆனா இப்போ வர வர சீன்ஸ் எல்லாம் கம்மி பண்ணிட்டாங்க. இது அண்ணனுக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரு சீரியல்ல மெயின் லீடா நடிக்கிற அளவுக்கு திறமை இருக்கு அவங்களுக்கு. ஆனா இந்த சீரியல்ல சும்மா வந்து நிக்கிற அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. விஷால் அண்ணா பல முறை கேட்டும் அவங்களுக்கான கதையை டைரக்டர் எடுக்கல. அதான் அவங்க விலகிட்டாங்க. யாரா இருந்தாலும் சீரியல்ல தனக்கான சீன்ஸ் இல்லைன்னா இப்படிதான் பண்ணுவாங்க. அததான் விஷால் அண்ணாவும் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா விஷால் அண்ணாவோட டேலண்ட்டுக்கு சீக்கிரமா புது ப்ராஜெக்ட்ல மெயின் லீடா நடிப்பாங்கன்னு நம்புறேன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live three sixty சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.